அன்பான உறவுகளே, இந்த ஓட்டிசம் மற்றும் ஏடிஹெச்டி குழந்தைகளுக்கு ஏற்படும் நித்திரை ப்ராப்ளங்கள், அதாவது ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ், இது எதற்காக இது ஏற்படுகின்றன, இதை நாங்கள் எவ்வாறு இயற்கையாக இதை நாங்கள் சீர் செய்யலாம் என்பதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வோம். அளவுக்கு அதிகமாக நாங்கள் டெக்னாலஜிகளை நாங்கள் பாவிக்கும் பட்சத்தில், அதாவது ஐபேட், மற்றது மொபைல் டிவைசஸ், மற்றது கம்ப்யூட்டர், ஸ்கிரீன் டைம், டிவி கூட நாங்கள் அளவுக்கு அதிகமாக பாவிக்கும் பட்சத்தில் எங்களது நியூரோ கெமிக்கல் சேஞ்சஸ் எங்களது மூளையில் தாக்கத்தை ஏற்படுத்தி அதன் காரணமாக மெலட்டோனின் ப்ரொடக்ஷன்களில் தாமதங்கள் ஏற்படுகின்றன. இந்த மெலட்டோனின் சீராக இருக்கும் பட்சத்தில் தான் இந்த குழந்தைகளுக்கு தேவையான சீரான நித்திரை இவர்களுக்கு பெறப்படும். அப்போது இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை, இந்த நியூரோ கெமிக்கலை தாக்கும் எந்த விதங்களையும் எந்த விடயத்தையும் நாங்கள் முடியுமானவரை தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். இதற்கு என்ன பண்ண வேண்டும்? நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு இருபது நிமிடம் நீங்கள் டெக்னாலஜிஸ் கொடுப்பீர்களே ஆனால் அதன் மூன்று மடங்கு, அதாவது அறுபது நிமிடம் இந்த குழந்தைகளை நேச்சுரல் லைட்டில், அதாவது வெளியில் எடுத்து சென்று அவர்களது நேச்சுரல் சன்லைட்டோ அல்லது வெளியில் இந்த சூழலில் நீங்கள் அவர்கள் எழுது எடுத்து செல்லும் பட்சத்தில் இந்த தாக்கம் குறைவானதாக இருக்கும். நீங்கள் ஒன் ஹவர் அவர்களுக்கு டெக்னாலஜி கொடுத்தீர்களே ஆனால் குறைந்தது மூன்று மடங்கு த்ரீ ஹவர்ஸ் அவர்களை வெளியில் எடுத்து சென்று நேச்சுரல் சன்லைட்டில், நேச்சுரல் லைட்டில் அவர்கள் இருக்கும் பட்சத்தில் மெலட்டோனின் தாக்கம் அந்த அளவு அவர்களை தாக்கத்தை ஏற்படுத்தாமல் சீரான மெலட்டோனின் அவர்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பித்துவிடும். அப்போது ஒன் is to three, ஒரு ஒரு அதாவது பத்து நிமிடம் கொடுத்தால் நீங்கள் முப்பது நிமிடம் அவர்களை வெளியில் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அதே போல் குறைந்தது நித்திரைக்கு செல்லும் முன் இரண்டு மணித்தியாலங்களுக்கு முன் அவர்களுக்கு எந்த ஒரு டெக்னாலஜிஸையும் நீங்கள் கொடுத்து விடாதீர்கள். இது அவர்களது மெலட்டோனின் தாக்கத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். டூ ஹவர்ஸுக்கு பெட் டைமுக்கு முன்னுக்கே அதை நீங்கள் நிறுத்தி விடுவது சிறந்ததாக இருக்கும். பட் தினமும் அவர்களை ஒரே டைமுக்கு பெட்டுக்கு எடுத்து செல்வதை ஒரு வழமையாக வைத்துக் கொள்ளுங்கள். வேற என்ன செய்து அவர்களை பெட்டராக்கலாம் என்றால், ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் எந்த ஒரு காரியத்தையும் தினமும் அவர்களுக்கு செய்யாதீர்கள். முடியுமானால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இந்த ப்ளூ லைட்ஸ், அதே மாதிரி அளவுக்கு அதிகமான எல்இடி லைட்ஸில் ஈவினிங்களில் அவர்களை இருக்க விடாதீர்கள். கலர்ஃபுல் லைட்ஸ் மற்றும் எல்இடி லைட்ஸ் எல்லாம் இவர்களது மெலட்டோனின் ப்ரொடக்ஷனை பாதிக்கும். மற்றது ஃபோல்ஸ் லைட்கள், ஃபோல்ஸ் அலாமையும் வந்து எங்களது பாடிக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக டே டைம் அதிகமான அளவு இவர்களை வெளியில் நீங்கள் எடுத்து சென்று வெளியில் நேச்சுரல் லைட்டில் அவர்கள் இருப்பதற்கு நீங்க பழகிக் கொள்ளுங்கள்.
எக்ஸசைஸ் தினமும் முப்பதில் இருந்து அறுபது நிமிடம் வரை எவ்வாறான எக்ஸசைஸ் நடத்தல், அதே மாதிரி ஓடி விளையாடுதல், இவ்வாறான பிளேஃபுல் ஆக்டிவிட்டிஸில் அவர்களை நீங்கள் இன்வால்வ் பண்ணுங்கள். இது எல்லாம் அவுட்டோரில் என்ன வெதராக இருந்தாலும் பரவாயில்லை, அவுட்டோரில் அவர்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக உணவில் மிக முக்கியமாக இந்த உணவில் what you eat is மெடிசினாக இருக்க வேண்டும். அதிலும் குட் ஃபுட் குட் மெடிசினாக இருக்க வேண்டும். இனிப்பு இனிப்பு சார்ந்த எல்லாவற்றையும் நீங்கள் உடனடியாக நிறுத்திவிடுங்கள். அதே போல் உடம்புக்கு தேவையான மெலட்டோனின் ப்ரொடக்ஷனுக்கு தேவையான கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸ், லோக்கலில் கிடைக்கும் கலர்ஃபுல் வெஜிடபிள்ஸை அளவுக்கு அதிகமாக கொடுக்க பாருங்கள். மற்றது நல்ல ஆரோக்கியமான ஆர்கானிக் இறைச்சி வகைகளை நீங்கள் கொடுப்பது சிறந்ததாக இருக்கும். நல்ல ஆர்கானிக் முட்டைகள் சீரானதாக இருக்கும். அதே போல் ரோ மில்க், பச்சை பால், பதப்படுத்தப்படாத பச்சை பால் வந்து மிக சிறந்ததாக இருக்கும். அதிலும் கட் மைக்ரோப்ஸுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான மைக்ரோப்ஸ்கள் இருக்கின்றார்கள். பச்சை பாலை அவர்களுக்கு தேடி கொடுப்பது நல்லதாக இருக்கும். காளான் வகைகள், நல்ல பிரவுனான ஷீடேக் மஷ்ரூம் என்று கூறுகின்றோம். இதே போல் வீட்டில் வளர்த்த அல்லது வெளியில் நீங்கள் வாங்கக்கூடிய லோக்கலில் கிடைக்கக்கூடிய நல்ல காளான் வகைகளை கொடுப்பதும் அவர்களுக்கு விட்டமின் டி அதிகரித்து அந்த விட்டமின் டியும் வந்து அவர்களுக்கு மெலட்டோனின் ப்ரொடக்ஷனுக்கு உதவி புரியக்கூடியதாக இருக்கும். ஒமேகா த்ரீ ரிச்சான மீன் வகைகளை அவர்களுக்கு தினமும் கொடுங்கள். இதுவும் அவர்களுக்கு மெலட்டோனின் ப்ரொடக்ஷனை வந்து அதிகரிக்க செய்யும். அதே போல் நீங்கள் வெளியில் மேக்னீசியம் கிரீம் வேண்டலாம். இந்த மேக்னீசியம் கிரீமையும் நீங்கள் வேண்டி அவர்களது காஃப் மசில்கள், முதுகு போன்ற இடத்தில் நீங்கள் பூசுவதன் மூலமாக நாங்கள் இந்த மெலட்டோனின் ப்ரொடக்ஷனை மென்மேலும் நாங்கள் அதிகரிக்க செய்யலாம். ரூட்டின் பெட் டைமை ரூட்டினுக்கு வைத்துக் கொள்ளுங்கள். ரூட்டின் பிறைக்கும் எந்த வேலையும் நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.